ஒரே நாளில் மூன்றாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்கி அசத்திய சிங்காநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக். கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளருமான கார்த்திக் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஐம்பத்தி ஒன்பதாவது ward Ondipudur S I H S colony மற்றும் சக்தி நகர் பகுதிகளில் வசிக்கும் இரண்டாயிரம் ஏழை மக்களின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து கிலோ அரிசி மற்றும் உணவுப் பொருட்களை வழங்கி நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். அதேபோல் பீளமேடு பகுதி நாற்பதாவது வார்டு படாலம்மன் கோவில் வீதி மற்றும் ஆவாரம்பாளையம் பகுதிகளில் வசிக்கும் ஆயிரம் ஏழை மக்களின் குடும்பங்களுக்கு மற்றும் சிங்காநல்லூர் பகுதி அறுபத்தி மூன்றாவது வார்டு சிங்காநல்லூர் கரும்புக்கடை பகுதிகளில் வசிக்கும் நூற்றி ஐம்பது ஏழை மக்களின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து கிலோ அரிசி, காய்கறிகள் மற்றும் உணவுப் பொருட்களை சிங்காநல்லூர் பகுதி கழகம் அறுபத்தி ஓராவது வார்டு சிங்காநல்லூர் பகுதிகளில் வசிக்கும் நூறு ஏழை மக்களின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து கிலோ அரிசி, காய்கறிகள் மற்றும் உணவுப் பொருட்களை கார்த்திக் எம்எல்ஏ வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சிங்காநல்லூர் பகுதி கழக செயலாளர் எஸ் எம் சாமி, வட்டக்கழக செயலாளர் இளங்கோவன், மதன்குமார், தீபக் பாபு மற்றும் திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.